மணியம்மையார் போன்ற தலைவர்களை பற்றியெல்லாம் தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்றத நாமளும் சொல்லும். பாடமா மகாபாரதத்தையும் கீதையெல்லாம் வைக்கிறத விட்டுட்டு இது போன்ற ஆக்கப்பூர்வமான தலைவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை, போராட்ட குணங்களை பாடமாக வைக்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
மணியம்மை அவர்களுக்கு நன்றி. நம்முடைய சிறப்பு அழைப்பாளர்களை சிறப்பிக்கும் நேரம். மணியம்மை அவர்களுக்கு சிறப்பு செய்ய பூவை செல்வி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். மனநல ஆற்றுப்படுத்தினர் தோழர் வில்லவன் அவர்களுக்கு சிறப்பு செய்ய பசும்பொன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். எழுத்தாளரும் சமூக செயற்பாட்டாளருமான தோழர் ஓவியா அவர்களுக்கு சிறப்பு செய்ய நாகவள்ளி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். நம்முடைய பிரச்சார செயலாளர் வழக்கறிஞர் அருள்மொழி அக்கா அவர்களுக்கு சிறப்பு செய்ய வெற்றி செல்வி அம்மா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்ததாக உளவியல் ரீதியாக இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை சொல்ல மனநல ஆற்றுப்படுத்தினர் தோழர் வில்லவன் அவர்களை உரையாற்ற அன்புடன் அழைக்கின்றோம்.
தோழர்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஒரு வகுப்பு எடுத்து பழக்கம் இருக்கு. இந்த மாதிரியான கூட்டங்கள்ல பங்கேற்று எனக்கு அவ்வளவா பழக்கம் இல்லை. அதனால கொஞ்சம் கிளாஸ் எடுக்கிற மாதிரி இருந்தா கொஞ்சம் சகிச்சுக்கங்க. ஆஹ் முதல்ல நான் அந்த இந்த அழைப்புக்கு நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா பொதுவா ஒரு ஒரு வேண்டாத பிள்ளை மாதிரி தான் மென்டல் ஹெல்த் வந்து நடத்தப்படுது நம்ம இதுல. பெரும்பாலும் அதற்கான தேவை, அதனுடைய அதனுடைய முக்கியத்துவம் வந்து உணர்ந்த உணரப்பட்ட மாதிரி எனக்கு தெரியல. சின்ன திருத்தம், மருத்துவர் இல்லை நான் நான் ஒரு செகண்டரி ஹெல்த் கேர் தான் எங்களோடது எங்களோடது இது ஒரு கவுன்சிலிங் சர்வீஸ் நான் பார்க்குறது, டாக்டர் இல்லை. ஒரு சின்ன திருத்தம் தோழருக்கு. ஓகே, இதுல மன இளம் பெண்கள் எதிர்கொள்ற மனநல பிரச்சனை அல்லது உளவியல் சிக்கல்கள் அப்படின்னு பார்த்தா ஆஹ் அது ஒரு பெரிய கவனம் கொடுத்து, இன்னொன்னு நாம பொதுவா இந்த மாதிரியான தற்கொலைகள் அல்லது ஒரு மோசமான சம்பவங்கள் நடக்கும்போது நம்ம இருக்கிற எல்லா எனர்ஜியும் அந்த உணர்ச்சி வசப்பட்டு தொலைச்சிருவோம். அதன் பிறகு பார்த்தோம்னு சொன்னா என்ன எந்த பிரச்சனைக்காக நாம பேசியிருப்போமோ அது நடந்துகிட்டே இருக்கும், நிக்கவே நிக்காது. ஸோ எங்க இருந்து இது ஆரம்பிக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இதை ஒரு டேட்டால இருந்து பார்க்கலாம்னு நினைக்கிறேன். உலக அளவுல தோராயமா ஒரு ஏழரை லட்சத்துல இருந்து எட்டு லட்சம் பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அதுல மூன்றில் ஒரு பங்கு கிட்டத்தட்ட இந்தியாவில நடக்குது. இந்தியாவில நடக்கிற தற்கொலைகள்ல அது வந்து லான்செட்டோட அறிக்கையின்படி மூணேகால் லட்சம் பேர் தற்கொலை பண்ணிக்கலாம் இந்தியாவில. இந்தியாவோட கணக்கு கம்மி, அது வேற விஷயம். இந்த எண்ணிக்கையில் மூன்றில் ஒரு பங்கு தான் பெண்களுடைய. மூன்று ஆண்கள் மூன்று ஆண்கள் தற்கொலை பண்ணிக்கிறாங்கன்னா ஒரு பெண் தற்கொலை செய்து கொள்வாங்க. இதுதான் கணக்கு. ஆனா அந்த கணக்கை நாம கொஞ்சம் பிரிச்சு பார்த்தோம்னு சொன்னா பதினெட்டு வயதுக்குட்பட்டோரின் மரணத்தில் ஆண் குழந்தை ஆண்களை விட பெண்களோட பங்கு அதிகம். பதினஞ்சுல இருந்து இருபத்தி நா இருபத்தி ஒன்பது வயதுக்குட்பட்ட பெண்கள் மரணம்னு கணக்கு எடுத்துட்டா ஒரு மணி நேரத்துக்கு ஒண்ணு இந்தியாவில் நடக்குது. அண்ட் இது ஒப்பீட்டளவில் பார்த்தா இந்த நம்பர் வந்து சின்னது மாதிரி தெரியலாம். பிரச்சனை என்னன்னா இருபதுல இருந்து நாற்பது தற்கொலை முயற்சிகள் ஒவ்வொரு தற்கொலைக்கு பின்னாலும் இருக்கும். ஒரு நாற்பது பேர் முயற்சி பண்ணா ஒருத்தர் நடக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல நடந்த ஒரு ரிசர்ச், அப்ப ரிசர்ச் படியே மதுரையில நடந்ததை பார்த்தாலே பன்னெண்டு முயற்சியில ஒண்ணு மரணத்தில் முடியுது. இத இந்த ஐம்பது லட்சம் சில தரவுகள் சொல்றது என்னன்னு சொன்னா ஐந்துல இருந்து ஐம்பது லட்சம் தற்கொலை முயற்சிகள் இந்தியாவில் நட நடக்கலாம் வாய்ப்பு இருக்கு. இதுல நம்ம சுத்தி வளைச்சு என்ன பண்ணுவோம்னு சொன்னா ஒரு காரணத்தை கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதுலயே நாம பெருமளவு கவனத்தை செலுத்திக்கிட்டே இருப்போம். ஆனா விஷயம் என்னன்னு சொன்னா இது காரணம் இல்லாமல் கூட நடக்கலாம். பெரும்பாலான இதை கணக்கெடுத்தோம்னு வச்சுங்களேன், உலக அளவில் நடக்கிற தற்கொலைகள்ல ஐம்பதுல இருந்து அறுபது பர்சன்ட் மேஜர் டிப்ரெசிவ் டிசார்டர், அந்த உளவியல் சிக்கல் இருக்கிறவங்களால நடக்குது. ஸ்கீசோஃப்ரேனியா நோய் வந்தவர்கள்ல பத்து சதவீதம் பேர் தன் வாழ்க்கையை வந்து முடிச்சுக்கிறாங்க. பார்டர்லைன் பர்சனாலிட்டி டிசார்டர் எழுபத்தஞ்சு சதவிகிதம் பெண்களுக்கு வர வாய்ப்பு இருக்கிற ஒரு டிசார்டர்னு சொன்னா அது ஒரு நோய் இல்லை, அது ஒரு கண்டிஷன், காலம் முழுக்க இருக்கும், அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே இருக்கணும். எழுபத்தஞ்சு சதவீதம், ஒரு நூறு பேருக்கு அது வருதுன்னு சொன்னா அதுல எழுபத்தஞ்சு பேர் பெண்களா இருப்பாங்க. இந்த எழுபத்தஞ்சு பர்சன்ட் பெண்கள்ல அறுபது சதவீதம் பேர் அட்டம் எடுக்கலாம், பத்து சதவீதம் பேர் உயிரிழக்கலாம். கணக்கு போட்டு பார்த்தோம்னு சொன்னா தற்கொலைகள் சமூக காரணம், பொருளாதார காரணம்ங்கிறதெல்லாம் சுத்தி வளைச்சு பார்த்தாலும் கூட பெரும்பாலும் அதன் பின்னால ஒரு உளவியல் சிக்கல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. முதல்ல அந்த சிக்கலை ரூல் அவுட் பண்ணிட்ட பிறகுதான் அதற்கான காரணத்தை நாம வந்து ஆராய்ச்சி செய்யறது நல்லது. எல்லா இடத்துலையும் இல்லை, ஆனால் பெரும்பாலும் மோஸ்ட் ப்ராபப்ளி அப்படித்தான் இருக்கும். இப்பவும் கூட அந்த ரிதன்யா இஷ்யூலையும் கூட அந்த ஆடியோவில் நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும், நாம எல்லாரும் அந்த அந்த தற்கொலை அப்படிங்கிறத பார்த்துருக்கும் போது அதில் வேற சில மைக்ரோ டீட்டெயிலாம் இருந்தது. அவங்க இப்பவாவது என்ன நம்புங்கப்பா ஒரு வார்த்தை ஒண்ணு, அதை வந்து வெவ்வேறு வகையில சொல்றாங்க. இந்த வாட்டி நான் தப்பு பண்ணல, நான் சரியா இருக்கணும்னு முயற்சி பண்றேன், ஆனா நடக்கிறது தப்பா நடக்குது. பட் ப்ராப்ளம் நம்ம உண சிக்கல் வந்து நாம உணர்ச்சி வசப்படும் போது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மறந்துடும். அது ரொம்ப கன்ஃபர்மேஷன் பயஸ்ல இங்க வந்து எதனால இப்படி மனிதர்கள் ரியாக்ட் பண்றோம்னா, நம்மளுக்கு நிதானமா வேலை செய்யறதுக்கு வந்து எப்போதுமே பிடிக்காது. மூளை ஒரு சோம்பேறி ஆர்கன், அது ஒரு பிரச்சனையை சீக்கிரம் செட்டில் பண்ணிட்டு அடுத்த வேலையை பார்க்கறதுக்கு அது விரும்பும். ஒருத்தனை ஒரு வில்லனை காட்டிட்டோம்னு வச்சுங்களேன், அவனை ஷூட் பண்ணிட்டு அடுத்த வேலைக்கு பார்க்க போயிடலாம், ஈஸி. இங்கேயே கூட அந்த அந்த விவாதங்கள்ல முந்நூறு பவுன் போட்டும் அப்படிங்கறது வந்து எல்லா இடத்துலையும் சொன்னாங்க. அப்ப பத்து பவுன் போட்டா நம்ம நம்மள அறியாம நம்ம உணர்ச்சி வசப்பட்டு நாம ஒருத்தருக்கு லைசன்ஸ் கொடுக்குற மாதிரி. ஸோ இது ஓகே, நான் கொஞ்சம் டிபேட் ஆகும்னு நினைக்கிறேன். ஆஹ் இந்த உளவியல் சிக்கல்களை முதல்ல கண்டு அதை அதுக்கு அதை நோக்கி நாம கவனத்தை திருப்புறது அப்படிங்கிறது ரொம்ப அவசியமானது இப்போதைக்கு. ஏன்னா அதனோட எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டே போகுது. ஆஹ் இந்தியா இந்திய பெண்களுடைய உலகத்துல இருக்கிற பெண்களில் இந்தியாவில் இருக்கிற பெண்களோட கணக்குன்னு பார்த்தோம்னா ஒரு பதினேழு பர்சன்ட் இருக்கலாம். ஆனால் உலக அளவில் தற்கொலை செய்து கொள்கிற பெண்களில் முப்பத்தாறு பர்சன்ட் இந்திய பெண்கள். அதிலும் பெரும்பாலும் இளம் பெண்கள். நீ கணக்கு எடுத்தீங்கன்னா ஐரோப்பால இது இது ஒரு இது ஒரு சிக்கலான நம்பர். இது ஐரோப்பால பாத்தீங்கன்னா பெரும்பாலும் அறுபது வயசுக்கு மேற்பட்டவர்கள் தற்கொலை பண்ணிக்குவாங்க. இந்தியால பெரும்பாலும் நாற்பது வயசுக்கு கீழே. பொருளாதாரம் தான் காரணமா? ஆமா, ஒரு எயிட்டி பர்சன்ட் தற்கொலைகள் லோ அண்ட் மிடில் இன்கம் நாடுகள்ல நடக்குது, நடுத்தர குறைந்த வருவாய் பிரிவு இருக்கிற நாடுகள்ல நடக்குது. ஆஹ் சரி, அப்படின்னா பொருளாதாரம் தான் காரணமான்னு பாத்தீங்கன்னா ஆப்பிரிக்காவில ஆஹ் ஒரு லட்சம் பேர்ல தற்கொலை செய்தவர்களோட விகிதம் வந்து ஏழு, ஒரு லட்சம் பேர்ல ஏழு பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. உலக சராசரி ஒன்பது, இந்திய சராசரி பதிமூணு. இந்த கணக்கும் ஒரு தப்பான கணக்கு. அண்டர் ரிப்போர்ட்டிங்ல நம்மள மாதிரி ஒரு நாடு கிடையாது. இப்பவும் பூச்சி மருந்து குடிச்சு தற்கொலை பண்ணிக்கிறவங்கள தற்கொலைங்கிற கேட்டகரியில சேர்க்கறது இல்ல பல பல இடங்கள்ல. அது ஒரு ஹாஸ்பிட்டலைஸ் ஆகி சாகிற பிறகு அது வந்து தற்கொலைங்கிற கணக்குல வர்றது இல்லை. இப்படி இந்த கணக்கு மிஸ் ஆகுறது இதெல்லாம் கவனிச்சா இன்னொரு தப்பு நடக்கும். நீங்க அதிக தற்கொலை பதிவாகிறது ஒரு ஒரு லட்சம் பேருக்கு நாற்பத்தி ஆறு தற்கொலைகள் பதிவாகிறது சிக்கிம்ல. பீகார்ல புள்ளி ஆறு, ஏன் அப்படின்னா வந்து பீகார்ல தற்கொலை ரொம்ப குறைவா இருக்கா அப்படின்னா ஓரளவுக்கு தான் அது உண்மை. பெரும்பாலும் under reporting, fifty percent under reporting இந்தியாவில் இருக்கு. அடுத்த கணக்கு பார்த்தோம்னா தென்னிந்தியா அதிக பெண்கள் தற்கொலை வந்து பதிவாகிற ஊர். பொதுவாக தற்கொலை பெண்கள் தற்கொலையில ரொம்ப அதிகம் தென்னிந்தியா. இதுல இன்னொரு சிக்கலான முடிச்சிருக்கு என்னன்னா, பொருளாதாரம் பொருளாதார ரீதியா ஓரளவு மேம்பட்ட நிலையில இருக்கிற தென்னிந்தியால ஒப்பீட்டளவுல பெண்கள் கல்வி கற்கிறதுக்கும் தங்களுடைய சொத்துக்களை வாங்குறதுக்கும் உரிமை இருக்கிற நிறைய பேர் வேலை பார்க்குற இந்தியாவில அதிக பெண்கள் வேலை செய்யற மாநிலம் தமிழ்நாடு. ஆனா இங்கதான் தற்கொலை ஏன் நடக்குது அப்படின்னு பார்க்கும்போதுதான் இங்க ஒரு இன்னொரு முரண்பாட்டை நாம கவனிக்க முடியும். என்னன்னா, ஒரு கட்டம் வரை அவங்களுக்கு வந்து எல்லா கல்வி மற்ற இது எல்லாத்தையும் வந்து சரியா வளர்த்துட்டு கல்யாணத்துல கொண்டு போய் தள்ளும் போது என்னன்னு சொன்னா அது அப்படியே பழைய இந்தியாவா இருக்கும். ஆஹ் குடும்பம் இன்னொரு பிரச்சனை, பெண்களுக்கு அது ஒரு நீங்க இறக்கி வைக்க முடியாத ஒரு சுமையா இருக்கு. முன்பு ஒரு ஒரு ரெண்டு மூணு வருஷம் முன்னாடி பாலியல் தொழிலாளர்களுக்கு ஒரு வகுப்பு ஒன்று நடத்தணும். அவங்க மீண்டு வர விருப்பம் இருக்கிறவர்களை ஐடென்டிஃபை பண்றதுக்காக. ஸோ அதனுடைய அதுக்கு என்னன்னு சொன்னா ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய் பணம், மத்தியான சாப்பாடு, இதை கொடுத்துட்டு அங்க அவங்க அந்த ஏஜென்ட்டுங்கள்ட்ட மூலமெல்லாம் முன் தொழில இருந்து வெளியில வந்த ஏஜென்ட்டுகளை வச்சு அவங்களெல்லாம் திரட்டி கொண்டு வந்து ஒரு சர்ச்சில் நடக்குது. அதுல பேசிட்டு இருக்கோம், நான் பேசுறதுக்கு லேட் ஆகுது. பேசிட்டு இருக்கும்போது கோஆர்டினேட்டர் வந்து தட்டி சொல்றாங்க, சீக்கிரம் முடிச்சிருங்க, இதுல நிறைய பேர் ஆல்கஹால் அடிக்ட், அவங்க ஒரு மாதிரி கை கால் நடுக்க ஆரம்பிச்சிருக்கு, பிரச்சனை ஆகிடும், நீங்க சீக்கிரம் முடிச்சிருங்க அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு சீக்கிரம் முடிக்கிறோம். முடிச்சுட்டு இந்த ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்துட்டு இருக்காங்க. நான் தூரமா உட்காந்துருக்கேன். ஒரு அம்மா வந்து பணம் கொடுக்காத, அரிசி பருப்பு வாங்கி கொடுத்துருங்க, பணம் கொடுத்தா நான் போய் குடிச்சு தீர்த்துருவேன், பிள்ளைங்களுக்கு ஒரு வாரம் சாப்பாட்டுக்கு ஆகுன்றாங்க. அவருக்கு அதாவது அந்த சூழல்லையும் அவர் தன்னோட முகத்தை காட்டுறது சிக்கல் இல்லை, இந்த இதை வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் வாங்கிக்கலாம்னு வந்திருக்கிறாங்க. ஆனாலும் அந்த அடுத்த வாரம் தான் பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்கறத வந்து அந்த அந்த கை நடுக்கிற நிலையிலேயே அவர் சொல்றார். போதைக்கு அடிமையான திருந்த விரும்புகிற ஆண்களையும் நிறைய பேர் பார்த்திருக்கேன். ஆனா யாருக்கும் இந்த நெருக்கடி இருந்ததில்லை. என் பிள்ளைக்கு இந்த வாரம் சாப்பாடு பிரச்சனை ஆகும்னு அவங்க யாரும் சொன்னதில்லை. அவன் கஷ்டப்படலாம், நான் குடும்பத்தை வந்து சிரமப்படுத்துறேன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவாங்களே தவிர இந்த மாதிரியான ஒரு ஒரு நெருக்கடி அவர்களுக்கு இருந்ததில்லை. வேற ஒரு இதுல இங்க மயிலாப்பூர்ல ஒரு ஸ்கூல்ல வேலை பார்த்தேன். அப்போ ஒரு லேடி மத்தியானம் மூணு மணிக்கு வர்றாங்க. நல்ல திருத்தமா ட்ரெஸ் பண்ணிட்டு சுடிதார் போட்டு வர்றாங்க. வழக்க வழக்கமா சாரி கட்டுறவங்க அவங்க தான் சொன்னாங்க சுடிதார் போட்டு. என்னன்னா வீட்டுல பையனோட சண்டை, அம்மாவோட சண்டை, பையன் எட்டாவது சண்டை, ஒரு மாதிரி ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிட்டு வந்திருக்காங்க. கட திட்டம் என்னன்னா போய் பீச்சில் போய் விழுந்துறது, அதான் பிளான். லாஸ்டா வந்து பையனுங்களை பிரேக்ல பார்த்துட்டு போறது அவங்க ஐடியா. சமைச்சு வச்சுட்டு வந்திருக்காங்க நைட்டுக்கு.
ஸோ இது இந்த குடும்பம் ஒரு அது ஒரு சுமையா இருக்குங்கும் போது என்ன செய், அது ஒரு தற்காலிக பிரேக் கூட பலரால் எடுக்க முடியறது இல்லை. இந்த இந்த இடம் தான் அவங்களோட ஃப்ரஸ்ட்ரேஷன் லெவலை ரொம்ப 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 அதிகமாக்கிக்கிட்டே இருக்கு. பரவாயில்ல, இங்க ஒரு ஒரு பரிந்துரை என்ன சொல்லுவோம்னு சொன்னா, ஒரு ஒரு மணி நேரம் உங்க குழந்தைய விட்டுட்டு வேற ஒரு தட்டை விட்டுட்டு வேற ஒரு வேலையை பார்த்துட்டு வாங்கிறது ஜென்ரலாவே ஒரு மாதிரி பதட்டத்துல இருக்கிற பெண்களுக்கு கொடுக்குற அட்வைஸ் அது. அண்ட் ஒரு ஒருத்தர் தன்னுடைய குழந்தைகளை வேற ஒருத்தர் வீட்டுல இருபத்தி நாலு மணி நேரம் விட்டுற அளவுக்கான வசதி அவங்களுக்கு இருந்ததுன்னா, ஆள்கள் அவங்களுக்கு இருந்துச்சுன்னா அவங்களோட பதட்டத்தின் அளவு பாதியா குறையும். ஆட்களோட கனெக்ட் ஆயிருக்கிறது ஒரு தொடர் இருக்கு. டைம் ஆச்சுன்னா கொஞ்சம் சொல்லிடுங்க, நான் முடிச்சுக்கிறேன். அண்ட் இதோட அடுத்த பிரச்சனை, இது வெறுமனே குடும்பம் சுமைங்கிறது மட்டுமா அப்படின்னு பார்த்தோம்னா, இங்க இருக்கிற டொமஸ்டிக் வயலன்ஸ் தான் முப்பது சதவிகிதம் முப்பது சதவீதமான குடும்பங்கள்ல குடும்ப வன்முறை இருக்கு. ஆனா விவாகரத்து ஒரு பர்சன்ட் இந்தியாவில். இது ரெண்டும் முரண்பாடு இல்லையா? நீ ஒரு ஒரு வன்முறை நடக்குதுன்னு சொன்னா அதனுடைய தீர்வா இது இருக்கு. நான் அமெரிக்கால இப்போ நாற்பத்தஞ்சு பர்சன்ட் டிவோர்ஸ் ரேட், இந்தியா தான் இருக்கிறது லோயஸ்ட். இப்போ அந்த வாய்ப்புகள் இன்னொரு சிக்கலா இருக்கும். அவர்கள் தங்களுடைய வாழ் அடுத்த லைஃபை தீர்மானிக்கிறதுங்கிறதுல அந்த நெருக்கடி அகைன் ஒரு ஒரு எல்லா மனநல பிரச்சனைகளும் அந்த அட்டம் போவாங்க அல்லது அந்த எண்ணத்தோட முடிச்சிருமான்னு தெரியாது. பட் இந்த எல்லா சுத்தி இருக்கிற அத்தனை சூழ்நிலைகளும் அண்ட் நிறைய வாசிக்கிறது, தென்னிந்தியாவில் நிறைய க கல்வி நிறைய ஆகுது. அப்ப என்ன ஆகுதுன்னு சொன்னா வாழ்க்கையில இருக்கிற வாய்ப்புகள் என்னென்னங்கிறதுலாம் அவங்களுக்கு தெரியுது. பீகார்ல இருக்கிற ஒரு பெண்மணிக்கு எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்து ஒரு வேலை செஞ்சு வாழ்க்கையை பெட்டரா வச்சுக்கலாங்கிறது தெரியவே தெரியாது. அவங்க அந்த அந்த அறியாமை அவங்களுக்கு ஒரு ப்ரிவிலேஜ், அவங்களுக்கு ஒரு சொகுசு மாதிரி இருந்துடலாம். இங்க எல்லா வாய்ப்புகளும் தெரியும், ஆனால் சூழல் அந்த வாய்ப்பை அனுபவிக்க விடாம உங்களுக்கு ஒரு குறுக்கீடு செய்யும் போது அது ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன். ஜென்ரலாவே பாத்தீங்கன்னு சொன்னா இழப்பு கூட ஒருத்தனை ரொம்ப மன ரீதியா கொலாப்ஸ் பண்ணாது, ஆனால் சஸ்பென்ஸ் உங்களை வந்து கொலாப்ஸ் பண்ணிடும். கிடைக்கும் கிடைக்காதுங்கிற குழப்பம் இருந்துச்சுன்னா அவ்வளவுதான், அது ரொம்ப கஷ்டம். இல்லைன்றதை வந்து எல்லாரும் ஏத்துக்க முடியும். சி ஏ பாலன் தூக்கு தூக்குமர நிழல்னு ஒரு புத்தகம் எழுதியிருப்பார், அதுல அதுல இருக்கும். மறுநாள் தூக்கு தண்டனை நிறைவேற்ற போற ஆளு அவர் அவர் வெயிட் பண்றாரு, கருணை மனுக்கு வெயிட் பண்றாரு. ஒரு பையன், கருணை மனு வரல, கருணை மனுக்கு மீதான எந்த இதுவும் வரல. அந்த பையன் ரெண்டு நாள் முன்னாடி தூக்கு தண்டனைக்கான ரெண்டு நாள் முன்னாடி அவன் அந்த பையனை ஹேங் பண்ணிக்கிறான். இது வருமா வராதாங்கிற சஸ்பென்ஸ் வந்து எப்படி இருந்தாலும் ரெண்டு நாள் நடக்க போகுது அப்படிங்கிறது. பட் மூளை அப்படி ஏத்துக்காது. இந்த இந்த நெருக்கடி இருக்கு இல்லையா, நமக்கு எல்லாம் தெரிஞ்சு ஒரு விஷயம் கிடைக்கலைங்கிற ஒரு நெருக்கடி இன்னொரு பிரச்சனை. சிம்பிளா சொல், what is possible அப்படிங்கிறது நமக்கு தெரியும், what is permitted அப்படிங்கிற அந்த இது நம்ம அனு நீங்க உங்களுக்கு என்னென்ன வாய்ப்பு இருக்குன்னு தெரியும், நீங்கள் அனுமதிக்கப்பட மாட்டீர்கள்ங்கிறது அடுத்த ஒரு பிரச்சனை.
அண்ட் நினைவுபடுத்த விரும்புறது, தற்கொலை அது ஒரு ஃபீலிங் இல்லை, பலர் செய்கிற தவறு அது, அது ஒரு பிஹேவியர், அது ஒரு நடத்தை. ஜெனட்டிக்கலா வரலாம் சிலருக்கு. இன்னொரு விஷயம் நம்ம என்ன பண்ணுவாங்கன்னா, நம்பிக்கையா நம்பிக்கை அளிக்கும்படி பேசுவது அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சது ஒரு தீர்வு அல்ல, அது ஒரு தற்காலிக இதுதான். அதாவது வந்து ரோட்டுக்கு ரோட்ல வந்து ஆம்புலன்ஸை நிறுத்திட்டா அது வந்து ஆக்சிடென்ட்டை தடுக்காது, ரோடு சரியா இருக்கணும். ஸோ இது வந்து ஒரு கவுன்சிலிங்கோ அல்லது வந்து நம்பிக்கை ஊட்டும்படி பேசுவதுங்கிறது என்னன்னா ஒரு பாதிக்கப்பட்டவரை கொண்டுட்டு போறது. அடுத்ததா இன்னொரு நாம செய்யற பொதுவான ஒரு தவறு என்னன்னு சொன்னா, இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை அப்படின்னு பேசுறது இன்னொரு டே டேஞ்சரான வழி. ஏன்னா அப்ப என்ன ஆகும்னா, ஜென்ரலா ஒரு ஒரு டிப்ரெஷன்ல இருக்கிற ஒருவருக்கு நம்பிக்கை அளிக்கிற விஷயங்கள் மேல எந்த இது ஒரு கவனமும் இருக்காது, இயலாமை மேலதான் அவங்க கவனம் இருக்கும். இந்த பிரச்சனை இதெல்லாம் சின்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லும் போது அவங்க அவங்க மூளை எப்படி அதை இன்டர்பிரேட் பண்ணும்னா, இந்த சின்ன பிரச்சனைக்கு நான் இவ்வளவு கொலாப்ஸ் ஆகணும்னா நான் இருக்கிறதே வேஸ்ட்னு நினைச்சுப்பாங்க. ஸோ என்ன செய்யலாம்? முழுக்க அவர்கள் சொல்வதை கேட்கறது. அடுத்ததா ஒரு மாதிரி மனப்பதட்டத்துல இருக்கிறாங்க, ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறார்கள், ஹோப்லெஸ்னஸ், ஹெல்ப்லெஸ்னஸ் இதெல்லாம் தட்டுப்படும் போது தவிர தவிர்க்காமல் கேட்க வேண்டிய கேள்வி, உங்களுக்கு அந்த மாதிரி எண்ணம் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்கணும். நம்ம வழக்கமா அதை கேட்க மாட்டோம். அடுத்தது அவர்களை தொடர்ந்து அந்த எண்ணம் இருக்குன்னு சொன்னா, ஒரு ரெண்டு மூணு வாட்டிக்கு மேல அதை குறிப்பிடுறாங்கன்னு சொன்னா, அல்லது மரணத்தை பத்தி பேசுறாங்கிறத சொன்னா, கண்ணை மூடிட்டு செய்ய வேண்டிய வேலை ஒரு mental health professional, I mean ஒரு டாக்டரை பார்க்க சொல்றதா. பலருக்கு மாத்திரை தேவைப்படுங்க, மிக பலருக்கு இங்கே ட்ரீட்மெண்ட் தேவைப்படும், தொடர் கண்காணிப்பு தேவைப்படும். இதுக்கு வெவ்வேறு இடங்கள்ல செஞ்சிருக்காங்க. ஜப்பான்ல இன்னும் ஹை அண்ட் ஹைடெக்கா போய் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பயன்படுத்தி யார் யார் இந்த மாதிரியான முடிவுக்கு போவாங்கன்னு கண்டுபிடிச்சு அதுக்கு ட்ரீட் பண்ற சிஸ்டம் இருக்கு. பத்திரிகைகள் ஒரு தற்கொலையை எப்படி கையாளணும் அப்படின்னு சொல்லித்தர அப்படின்னு வழிகாட்டுதல்கள் இருக்கு, நம்ம ஊர்ல இருக்கு. ஆனா உலகத்துல எனக்கு தெரிஞ்சு இவ்வளவு மோசமா ஒரு செய்தியை டெலிவர் பண்ணுவாங்கன்னா நம்ம ஆளுங்க தான். ஒரு ஒரு சேனலை அந்த பொண்ணு திருப்பூர் திருப்பூர் பொண்ணு தற்கொலையை வச்சுக்கிட்டு அடுத்த மூணு மாசத்துக்கு சம்பளத்தை தேத்திட்டாங்கன்னு நினைக்கிறேன். லட்சக்கணக்குல குவிக்கிறாங்க. அது அதனுடைய அதனுடைய பெரிய பிரச்சனை என்னன்னு சொன்னா, இன்னும் பலருக்கு நம்மளும் இப்படி செஞ்சுக்கிட்டா நமக்கு ஒரு நம்மளுக்கு ஒரு அட்டென்ஷன் கிடைக்கும், என்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, சீக்கிரம் முடிச்சிடுறேன். ஆஹ் இதுல மூணு இடம், இந்த சிக்க பிரச்சனைகள்ல மூணு ஏரியா கான்ட்ரிபியூட் பண்ணுதுன்னு நினைக்கிறேன். முதல்ல குடும்பம். பல சமயங்கள்ல ஆஹ் இங்க எல்லாத்தையும் லேட்டா ஐடென்டிஃபை பண்றது. எனக்கு ஒரு கிளைண்ட் ஒருத்தவங்க இருந்தாங்க, ரொம்ப அதீதமான பர்சனாலிட்டி டிசார்டர் இஷ்யூ இருந்தது. அவங்களுக்கு ஒரு டாக்டரை கண்டுபிடிச்சு கூட்டிட்டு போறதுக்கு ஆளை சொல்லி எல்லாத்தையும் செஞ்சு முடிச்ச பிறகு அவங்க அப்பா ஊர்ல இருந்து வந்து இறங்குறாரு. அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி கேரளாக்கு ஏதோ கோயிலுக்கு கூட்டு போறாரு. ஒரு வாரம் நல்லா இருக்கு, திரும்ப வர்றாங்க. கம்ப்ளீட்டா அவங்க பேரலைஸ் ஆன மாதிரி ஆயிட்டு அந்த பொண்ணு, ஒரு இருபத்தோரு வயசு பொண்ணு. பல சமயங்கள்ல குடும்பம் தான் இந்த இந்த பிரச்சனை, இதை வந்து சரியா கையாளாம குழப்புறது குடும்பத்தினுடைய ரோல் நிறைய இருக்கு. ஸோ ஒருத்தருக்கு இந்த மாதிரி கண்டுபிடிக்கிறோம்னா அந்த குடும்பத்தை பேசிடுறது சரியா இருக்கும். கவர்மெண்ட் சைட்ல சப்போர்ட்டுக்கான மெக்கானிசம் அநேகமா கிடையாது. இதை இதை கொண்டு வர்றதுன்னு சொன்னா ரொம்ப கஷ்டம். ஸோ தனிநபர்கள் தான் தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். இங்கே போதுமான அளவுல ஆட்கள் கிடையாது. ஸ்கூலுக்கு ஒரு கவுன்சிலர் அப்பாயிண்ட் பண்ணணும்னா கூட ஆளுங்க வர்றது கிடையாது. இருக்கிறது இருக்க இருக்க வெளியில போயிட்டு இருக்காங்க. இது ஒரு அடுத்த பிரச்சனை. மீடியா அகைன் இதை நேர் நேர்மறையா கொண்டு போறதுல மீடியாக்கள் ஒரு பெரிய தவறை வந்து செய்யறாங்க. என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னா, வாழ்க்கையில ஒரு அர்த்தத்தை கண்டுபிடிக்கிறது. விக்டர் பிராங்க்லின் சொல்லி அவரோட பரிந்துரை அது. வாழ்க்கைக்கு ஒரு பொருள் இருக்கும்போது நாம வாழ்க்கையை முடிச்சுக்க விரும்ப மாட்டோம். ஸோ வாழ்க்கைக்கான ஒரு பொருளை வயசானவங்களுக்கு இது ரொம்ப உபயோகப்படும். அல்லது எல்லாருக்கும் வாழ்க்கையின் பொருளை உணர்த்துவதுங்கிறது ஒண்ணு. ஒரு நம்பிக்கை, ஏதோ ஒண்ணு மீது நம்பிக்கை வைக்கிறது, கடவுள் நம்பிக்கையா கூட இருந்து போட்டோம், அதன் பிறகு மற்றதை பார்த்துக்கலாம். ஆனாலும் ஒரு ஒரு நம்பிக்கையை தக்க வச்சுக்கிறது அப்படிங்கிறது உதவலாம். சர்வைவலை அதை அது அது வந்து ஒரு ஒரு பிரச்சனைகளை எதிர்கொள்றதுங்கிறத ரொம்ப சின்ன வயசுல கத்து தர்றது பெட்டர். சின்ன குழந்தைகளுக்கு ஆமா அப்படிதான் இருக்கும் சூழல் வந்து எல்லாம் நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இருக்காது. உலகம் ஒண்ணு தூக்கி எல்லாம் கொஞ்சாது, அதை ஃபேஸ் பண்ணு. இன்னைக்கு இன்னைக்கு தாண்டிட்டீங்கன்னா நாளைக்கு சரியாயிடுங்கிறத இதை கற்றுத்தரது ஸ்கூல் லெவல்ல இதை செய்யணும். பிரேசில்ல ஒரு ஸ்டடி எடுத்திருக்காங்க, பதினஞ்சு வருஷம் பண்ணியிருக்கிறது. பணம், மாதாந்திர உதவித்தொகை, ஓரளவு பெண்களுக்கு கையில பணம் போகும்போது பணம் போற பெண்களுடைய தற்கொலை விகிதம் அறுபத்தோரு சதவீதம் குறைஞ்சிருக்கு பதினஞ்சு வருஷத்துல எடுத்தது. ஸோ இண்டிபெண்டா இருக்கிறது, தான் சுய தனியா தன்னுடைய சுயமரியாதையோடு இருக்கிறது, இது எல்லாமே தற்கொலையை வந்து குறைக்கிறதுக்கான ஒரு டூல். செல்ஃப் ஒர்த், நம்ம இடத்துக்கு இப்பதான் வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். இந்த இடத்துக்கான தன் மீதான மதிப்பு இருப்பவர்கள் தன் வாழ்வை முடிச்சுக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு. சமூகத்தோட இணைஞ்சு போறவங்க, குழுவா செயல்படுறவங்களுக்கான வாய்ப்பு, இதை இதை எதிர்கொள்றதுக்கான வாய்ப்பு குறைவு. உடல் ரீதியா சாப்பாடு, அகைன் சரியான சாப்பாடும் பிசிக்கல் ஆக்டிவிட்டியும் கூட நம்முடைய மனப்பதட்டத்தை குறைக்கிறதுக்கான முக்கியமான கருவிகள். ஸோ இதெல்லாமே சிம்பிளா செய்யக்கூடியது. பட் எல்லாத்துக்கும் மேல நாம் செய்ய வேண்டியது, ஒருத்தர் ரெண்டு வாட்டி மூணு வாட்டிக்கு மேல வாழ்க்கையில இஷ்டம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொல்றாங்கன்னா, சோர்வா இருக்காங்கன்னா, நாம் நம்பிக்கை அளிக்கலாம். அடுத்து செய்ய வேண்டியது அவர்களை ஒரு மனநல மருத்துவரை, கவுன்சிலரை கூட இல்லை, கவுன்சிலரை பார்த்தாலும் அவங்க அனுப்ப தான் போறாங்க, ஒரு மனநல மருத்துவரை பார்க்க சொல்றது பெட்டர். பெரும்பாலான சமயங்களில் ஏதோ ஒரு மனநல பிரச்சனை அவர்களுக்கு இருக்கலாம். அதை சரி பண்ணும்போது த இந்த இந்த சிக்கல்கள் எல்லாமே தீந்துரும். ஸோ மீதி எல்லாமே தொடர்புடைய மேல மற்றது எல்லாமே பிற பேச்சாளர்கள் பேசுவாங்க. அதனால நான் வெறும் உளவியல் சார்ந்ததோட நான் நிறுத்திக்கிட்டேன். வாய்ப்புக்கு நன்றி.
நம்முடைய தோழர் ஐயா வில்வ வில்லவன் அவர்களிடம்.